దేనిని నాకే కట్టేయ్ yes ఎన్నాల్స్ చేయకూడదు అతిశయము కాని వ్రతు ఓ కత్త సొండిరా ఆమేెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెెె விதமான ஆசிர்வாதங்களை சுதந்திரத்துக் உதவி செய்யும் அடிமை மறைத்து நீர் வெளிப்படும் உங்களுடைய நாமம் அதில் மகிழ்ப்படட்டும் நாமத்துக்கு இது ஆவே ஆமே ஆமே நாளே நாம் எடுத்துக்கொள்ளலாம் எப்போதும் நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து ஏதாவது ஒரு வசனம் நமக்கு பிரயோஜனமா இருக்கா விசுவாசிகளுடைய வாழ்க்கையில அது பிரயோஜனமா இருக்குமா அப்படின்னு நான் எப்போதும் யோசித்து தியானிப்பேன் வேதத்தை தியானிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் வசனத்தை மட்டும் படிச்சுட்டு இந்த பாடம் படிப்பாங்களே மனப்பாடம் படிப்பாங்களே அது மாதிரி படிச்சுட்டு போற ஆளு இல்லை ஒவ்வொரு வசனம் படிக்கிறப்போ ஒரு வசனம் என்ன தொட்டுச்சுன்னா அந்த வசனத்தை திரும்பி திரும்பி படிப்பேன் அந்த வசனத்துல மேல இருக்க வசனத்தை பார்ப்பேன் கீழே இருக்க வசனத்தை பார்ப்பேன் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வேன் அதன் வச்சு நான் சொல்ப்பேன் அது மாத்திரமல்ல ஜனங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும் என்பதை அந்த வார்த்தை கொண்டு என்ன பண்ணுவேன் பேசுவேன் அதான் நான் செய்து வருகிறேன் ஆரேக அது தேவடைய பார்வையில அது பிரியமா இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன் விசுவாசிகள் ஆகிய உங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும் என்பதையும் நான் நம்புகிறேன் எடுத்து வாசிக்கலாம் ஒண்ணு பொருந்திய பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம் ஆனால் நாற்பத்தி ரெண்டாம் பக்கம் உரிய பாட்டுல இருநூத்தி நாப்பத்தி ரெண்டாம் பக்கம் ஒன்னு பொறுந்த பதினைஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம் ஆனால் நல்ல கவனிங்க இம்மைக்காக மாற்றம் நான்

அப்போ ஆவல மடியில யார் லாசர் இருக்கா நல்லா கவனிங்க உபரோத்தூர் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் குறைவின் மத்தியிலும் அவர் மருமையிலும் உண்டு சொல்லப்பட்ட நல்லா கவனிங்க

ஆனுடைய வார்த்தை வருது இந்த சுத்திகரிப்பு நாளையும் இந்த உபவாச நாட்களிலும் இந்த வருஷத்தில் கடைசி நாளிலும் ஆந்திரம் இந்த முடிக்கிற வார்த்தை அதுதான் இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்து மேல் நம்பிக்களாக இருந்தால் ஆர் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிகவிக்க படத்தக்கவுள்ளா இருப்போம் வார்த்தை படிக்கிற எனக்குள்ள ஒரு பாவமாக வந்துச்சு அந்த விலை இந்த பூமியில நான் நல்லா இருக்கணும் நானும் என் மனைவி பிள்ளைகள் எந்த ஆசீர்வாதமா இருக்கணும் அந்த விலை நாங்க உங்களுடைய ஊழிந்து செய்தோமே விசுவாசி பிள்ளைகளா எல்லா விதத்துல அவங்க என்ன பண்ண ஆசீர்வாதமா இருக்கணும் அந்த விலை அவங்க என்ன கத்திரை தேடலுக்கு தேடாதவர்களுக்கு வித்தியாசங்கள் உண்டாச்சு உண்மை தேடுற பிள்ளைகளாச்சு அவங்க ஒரு நாள் தனித்திரா போகக்கூடாது அப்படி சொல்லி சொல்லி நான் ஜெபிக்கிற வழக்கம் நல்ல கவனிங்க இந்த வசனங்களா நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையா அது புரிய உங்களுக்கு இம்மைக்காக மாத்திரம் நான் கிறிஸ்துவ மேல் நம்பிக்கணும்னா இருந்தா எல்லா மனுஷரை பார்க்கணும் அப்ப என்ன அர்த்தம் கத்தை தேடுகிறவர்களும் கத்தரை தேடாதவர்களுக்கும் கத்தரைக்குள்ள இருக்கிறவர்களுக்கும் கத்தரை கத்தரை விட்டு கத்தரை விட்டு விலகிறவர்களுக்கும் அது மாத்திரம் அல்ல கத்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கத்தரால் இன்னும் தெரிந்து கொள்ளாத படவர்கள் படாதவர்கள் உண்டு எல்லா மனுஷனுக்கும் பூமியில் சக ஜனங்களுக்குள்ளும் நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது எல்லா மனுஷரை பார்க்கிலும் வரிஜமிக்கப்படத்தக்கவராக இருக்கும் நான் சம்பாதிச்சிட்டேன் நான் என் பிள்ளை என் என்ன பண்ணுவேன் என் மனைவி என் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படி ஒரு நாள் நான் நினைக்கவே கூடாது டக்குன்னு ஆசை வச்சிருக்காங்களா ஆண்டம் நன்றி இதுல நான் வந்து என்ன பண்ணுவோம் அந்த ஐஸ்வரியத்தை வச்சு நான் அது மேல அதிகமயங்கி நான் தெரியக்கூடாது அது ஒரு பொருட்டா நான் என்ன பண்ணக்கூடாது என்ன கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அந்த ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் அனுபவிச்சான் ஆனா பரலோகத்துல யார் இருக்குது தரித்திரனாக லாசர் இருக்கான் இவன் எங்க இருக்கான் நாம் எல்லாவற்றையும் அனுபவிப்பதிலும் தேவனுக்கு நன்றி சொல்லி எல்லா விதத்திலும் தேவனுக்கு பிரியமானவைகளை nanoparticles நடக்கிற நாம் காணப்பட வேண்டும் நம்முடைய ஆத்துமா நன்மையில தங்கடா அல்லேலூயா நல்லா ஜெபம் பண்ணீங்க இந்த வார்த்தை குறித்து தான் நம்ம लोकाல வாசிக்கும் பொழுது அங்க இயேசு கிறிஸ்து சொல்றார் வாசிங்க இயேசு கிறிஸ்து கிட்ட பேது கேட்கற லூக்கா 18 அதிகாரம் இருபத்தி ஐந்தில் இருந்து முப்பது வசனங்களை நாம் வாசித்தோமானால் இந்த வசனத்துக்குரிய என்ன பண்ணி கொள்ளலாம் அதிகாரம் பொழுதுமான் ஐஸ்வரியமான் தேருடைய ராஜ்யத்தை பிரவேசிப்பதை பார்க்கிறோம் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதா இருக்கும் நல்ல கவனிங்க நல்ல ஐஸ்வர்யோ சகலமும் அனுபவிக்கிறவன் ஒரு நாள் கத்திர தேடி என்ன பண்ண மாட்டான் மரம் மட்டும் அனுபவிக்கணும் ஞாயிற்றுக்கிழமையா எங்க போலாம் பீச்சுக்கு போலாம் ஞாயிற்றுக்கிழமையா துணி எடுக்க போலாம் ஞாயிற்றுக்கிழமையா ஒரு ரெஸ்டாரண்ட் போலாம் நைட்டு நம்ம விசுவாசி பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கிற சொல்றாரு

உண்மை பின்பற்றினுமே ஒருவர் அவன் தன்னை வெறுத்து எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன் அப்போ என்னை தேடும் பொழுது உனக்கு உபோத்திரம் வரலாம் பாடு வரலாம் துன்பம் வரலாம் அவமதிக்கப்படலாம் நிந்திக்கப்படலாம் உங்களை திட்டலாம் ஆனாலும் இல்ல இல்ல ஜீவன் உள்ள தேவன் நான் தேட போறேன் அதனால இந்த நிந்தனைகள் அவமான பேச்சுகள் அது என்ன ஒரு நாள் என்ன பண்ணாது கிருஷ்ணனுடைய அன்பை விட்டு பிரிக்க எனக்காக கல்வாரி சிலிவில் சிந்தின ரத்தத்தை நான் நினைவு கூற போறேன் இதுக்குதான் இந்த மூவில

ஆத்மா சொ என்ன விரும்புதோ அதெல்லாம் அனுபவிச்சு நீ பரிதமிக்கப்படுவது பிள்ளைகளை நாள் தான் அந்த கத்துடைய அவருடைய சமூகத்தில் ஊர் சுத்த கூடாது போக கூடாது அங்க நேரத்தை தான் அக்கா

Hello

காரியங்களை எனக்கு வாக்கியம் செய்து என் ஹிருதயத்தை மன்னிடம் பண்ணவான் என் ஹிருத்த வாந்திகளை நான் நிறைவேற்றவா அலையூரியா என் பேர் கேட்கிற அந்தவரு நன் எல்லாவற்றையும் விட்டு உமை பின்பற்றினோமே என்றான் அதற்கு அவர் தேவ ராஜ்ய நிமித்தம் வீட்டை ஆவது பெற்ற பெற்றோரையாவது சகோதராவது மனைவியாவது பிள்ளைகளாவது விட்டு விட்டு யவனோ நல்ல கவனிங்க விட்டு கவனிங்க அந்த நாளிலே தேவனுடைய ஆலயத்துல நான் போகும்போது அவர்களுக்கு அது தடையா இருந்தா அவங்க என்ன பண்ண நீங்க வீட்டுல என்ன பண்ணுங்க நான் எல்லாவற்றையும் செஞ்சிருக்கேன் அதை குசித்து குதித்து நீங்க சமாதானமா இருங்க நாம உங்களுக்காக தேவனுடைய ஆலயத்துல போய் என்ன பண்ண போறோம் எதிக்க போகன்னு சொல்லணுங்க இவர் சொல்றாரு எல்லாவற்றையும் விட்டு விட்டேன் நான் சொல்றேன் தேவனுடைய சமூகத்தை நம் தேடும் பொழுது எது எது வருகிறதோ அதெல்லாம் நம்ம தள்ளி விட்டுட்டு தேவனுடைய சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது தேவன் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியையும் தேடி பிறகு எல்லாம் கூட பிறகு சகவிதமான ஆசிர்வாதங்களோட சேரும் அதற்கு ராஜி திருமத்த வீட்டையாவது பெற்றோரையாவது சகோதரையாவது மனைவியாவது பிள்ளைகளாவது விட்டுவிட்ட எவனும் இம்மையிலே அதிகமானவர்களையும் உண்டு குறைவாக கொடுக்க மாட்டாரு ரொம்ப அதிகமாகவும் கொடுக்க மாட்டார் அலையா இன்றைக்கு உனக்கு என்ன தேவை என்பதை அவர் பரமத்தி தான் அழைத்திருக்கிறார் அதை உனக்கு கொடுப்பார் அதுக்கு மேல ஆசைப்படாத நேரம் இல்ல வசனங்களெல்லாம் எழுதி வச்சிருக்கிற சொல்ல நேரம் இல்ல அவர் சொல்றாரு இம்மையில அதிகமான விலையும் இந்த வாக்கியம் மாத்திரம் தேவனிங்க மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடையாமல் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால் அவரை தேடி அவருடைய சமூகத்தில் வருகிற ஜனங்களுக்கு தான் அது வாக்கு தட்டம் அவரை தரிசிக்க முடியும் அவருக்கு ஆயத்தமா இருக்க முடியும் சொல்றேன் என்னை விசுவாசிக்கவன் மறுத்தாலும் அதனால தான் கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துக்குள்ள மறிவிக்கிறவர்கள் இதுவரைக்கும் பாக்கியவர்கள் என்னன்னா அவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க அவ தேவனுடைய வருகைக்கு எடுத்துக் பிறகு நாமும் மறுரூபம் அடுவோம் சரீரம் மட்டும்தான் கீழே போயிடுவோம் ஆத்துமா அவருக்குள்ள மகிமையா அடையும் அந்த மகிமை அடைந்ததுதான் அங்க பவுல் சொல்லி இருக்கிறார் இன்மைக்காக மாத்திரம் வராதிங்க மருமைக்குரிய ஒரு ஆசிர்வாதம் உண்டு அந்த ஆசிர்வாதத்துக்கு என்ன பண்ணுங்க பாத்திரம் நீங்க மாறுங்க உங்களை பகவதமான உலக வாழ்க்கை வந்து என்ன பண்ணும் உங்களுக்கு துண்டி இழுக்கும் அதை உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துக்குள்ளார வெளப்படுங்க கிறிஸ்து உங்களுக்குள்ள பிரகாசிப்பாரு வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள் இந்த பூமியில நம் வாழ கூட அது கண்டவ் உன்னொரு வாழ்வு உண்டு அது நித்திய வாழ்வு அங்க கண்ணீர் இல்ல அங்க கவலை இல்ல அங்க வியாதி இல்ல

பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் பக்கம் வசனத்தை முடிக்கிறேன் சொல்லுங்க நாலு தினத்திலும் வார்த்தை கொடுக்கணும் ஒன்பதாம் பக்கம் எடுத்துறீங்களா சங்கீதம் பதினேழு பதினாலு பதினஞ்சு வாசிங்க ஆ எப்படி எப்படி இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற சொல்லுவாங்க மக்களின் பேரு இவங்க ஆంద్ర தேறறங்களா இவங்க நல்லாதானே இருக்கறாங்க ஆ இவங்களுக்கு கிட்ட ஒரு குறை இருக்கா அவங்களுக்கு என்ன வியாதி இருக்கா அவங்க நல்லாதானே இருக்காங்க அதுக்கு இங்க தாவி சொல்லுற வார்த்தை கேவனீங்க இம்மை இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கு உங்களுடைய கருத்தினால் என்னை தப்புவையும் அவர்கள் வயிற்றை உமது திருமயத்தினால் நிரப்புகிறீர் அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள் நானோ நல்ல கவனிங்க இந்த உலகத்துல நான் எல்லாவற்றையும் அனுபவிச்சாலும் உலக மக்கள் போல இல்ல நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் போது நல்ல கவனிங்க நான் விழிக்கும் போது அடைவ நான் விழிக்கும் போது உம்முடைய சாயதாத்திருத்த மகிமை அடைவ மருமம் அடைவன் உண்மை நான் தரிசிப்பேன் நான் இது அப்பவே அவர் தீர்க்கரசமான வசனங்களை ஆவியானது கொண்டு எழுதப்பட்டு வார்த்தைகள் உலக மக்கள் எல்லாரும் அனுபவிக்கலாம் எல்லாருக்கும் சேர்த்து வைக்கலாம் நான் அது மாதிரி இல்ல அந்தவர் உங்களுடைய நீதியை நான் தேடுவேன் என்ன வார்த்தைங்க அது நானோ நீதியில் உங்களுடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருத்தினா இன்னைக்கு மறைத்தனா அந்த பொழுது உண்மை தரிசிப்பை நாண்டவரே நம்பிக்கை உண்மைக்காக மாற்றம் நம்ம என்ன பண்ணக்கூடாது வாழக்கூடாது மனைவிக்குரிய ஒரு வார்த்தை உண்டு அந்த வாழ்க்கையில் நான் பங்கடையணும் அதனால இந்த பூமியில எனக்கு எதிராக வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் என்னைய மறைத்துகிற எல்லா பண செல்வ பொருட்கள் மத்தியிலும் நான் அவை தீ என்று தள்ளிவிட்டு நான் கத்திருக்காய் வயதாக்கியமா இந்த பூமியில ஜீவனம் பண்ணி அவருக்கு பிரியமானது செய்து அவருக்கு நீதியில நடக்கும் பொழுது கத்துடைய வருகை நாளைக்கே என்றால் நான் எடுத்துக் கொள்ளப்படுவேன் நான் எடுத்துக் கொள்ளப்படுவேன் மனைவி கைவிடப்படலாம் என் பிள்ளைங்க கைவிடப்படலாம் அவங்க நான் கிறிஸ்துவை போய் பின்பற்றுவது போல அவர்களும் பின்பற்றுச்சி அவர்களும் அந்த நீதியில் பிரவேசிப்பார்கள் அவர்களும் அந்த மகிமையை ஆவார்கள் அந்த சாயனே அவர்கள் அடைவார்கள் பாருங்க அடே ரோஹ்யா அத்து தான் ஒன்று கொஞ்சம் இப்போ சொல்கிற அந்த பவுலு பத்தாம் பதிகாரம் இரநூறு திருப்பத்தாரம் மட்டும் கேட்டுங்களேன் சீக்கிரம் நான் முடிக்கிறேன் அவனுக்கு நாளைக்கு பேச வேண்டியாக்குமே அதுக்காக தாங்க வீட்டில இருந்தாலும் எப்படின்னு பாப்பாங்களே கேட்பாங்களே வாசிங்க முப்பத்தி ஆறாம் பக்கம் ஒண்ணு பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க எல்லாவற்றையும் எங்க பாருங்க தாவி அப்படி சொல்லிட்டாரு உலக மக்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்கிறாங்க நான் அப்படி இருக்க மாட்டேன் உங்க நீதியில நான் நடப்பேன் உண்மை நான் நம்ம விழிக்கும் போது உண்மை உங்களுடைய சாயல அடைவன் சொல்றாரு இங்க சொல்றாரு பவுலு எல்லாவற்றையும் எனக்கு அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆகிலும் எல்லாம் தகுதி எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆகிலும் எல்லாம் பக்தி வெற்றியை உண்டாக்காது